இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
Hi, happy new year to everyone. Two thousand nineteen உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஸ்பரஸான ஒரு இயராக அமையட்டும்னு நான் வாழ்த்துறேன். அண்ட் இந்த லைவ் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அண்ட் இந்த லைவ் இதை கேப்சர் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட wife Sriranjani. Sriranjani, say hi.
Hi.
Okay, so first of all ஒரு பேட் கோல்டு இருக்குது எனக்கு. ஸோ ஏதாவது நான் பேசிட்டு இருக்கும்போது இல்லை அப்படின்னு ஏதாவது பண்ணேன்னா கண்டுக்காதீங்க. பாலி போயிருந்தோம். பாலியில் நல்ல ஒரு twenty five twenty twenty eight degree வெயில் இருந்தது. இங்கே வந்த உடனே கொஞ்சம் குளிர்தான். சென்னை ஒரு மாதிரி ஊட்டி மாதிரி ஆயிடுச்சு. So I'm feeling very cold and change in temperature and everything. So yes, நான் சொல்லியிருந்தேன் ஒரு முக்கியமான விஷயத்த டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் நான் லைவ்ல வரப்போகிறேன்னு. ஸோ என் அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம், Amit bhargav Nenjam Marappathillai தொடர விலக போகிறாரு அப்படின்னு. சில பேர் என்கிட்ட கேட்டாங்க அது உண்மையா இல்லையான்னு. ஆனால் அந்த சமயத்தில் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போது நான் சொல்ல நான் சொ சொல்லணும்னு நான் எனக்கு தோணுச்சு. அடுத்த வருஷத்தில் இந்த அடுத்த வருஷத்தில் கால் வச்ச உடனே இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு தோணுச்சு. So yes, that is true. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் that I will be leaving and I will be exiting Nenjam Marappathillai serial with a heavy heart. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் அது கொஞ்சம் விவரமாக சொல்லணும்னு நான் சொல்லணும்னு தான் நான் இந்த லைவுக்கே வந்தேன். So one of the main reasons, நான் என்னோட சின்ன ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்கிறேன். நான் சென்னை, நான் பெங்களூரில் இருக்கும்போது சென்னை சென்னையில் போய் சென்னைக்கு போய் நான் ஒரு சினிமா நடிகர் ஆகணும்னு தான் நான் கனவு கண்டேன். அதுதான் that was my main aim, to be a film actor, to act in films and to to create my own content and everything. So நான் இங்கே வந்ததுக்கப்புறம் சீரியலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது and I was very happy for it. எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். சீரியலில் சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சது, அந்த ஃபேம் கிடைச்சது, அங்கே அன்பு கிடைச்சது. அண்ட் எல்லாருக்கும் நான் யார், நிறைய பேருக்கு நான் யார் நான் யாருங்கிற விஷயத்த நான் நான் I was able to get it get myself out to many people in the audience. Now அந் அந்த அந்த சீரியல் உலகத்தை விட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தான் நான் விரும்புகிறேன். So that is why I have decided to quit Nenjam Marappathillai as a creator. Uh, And I want to also develop my own uh, my own web series. And நான் டால் ஹவுஸ் டைரிஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதையும் என்னோட அதுவும் என்னோட ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
So that is my plan for the future. நிறைய பேருக்கு இந்த இந்த முடிவுனால ஒரு you might be very upset, நான் ஏன் இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவு எடுத்தேன் அப்படின்னு, இது பண்ணிட்டே நீங்கள் பண்ணலாம்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் எப்பவுமே வாழ்க்கையில் அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது ஒரே ஸ்டெப்பில் கால் வைக்க முடியாது. You have to go to the different step, you have to climb higher and higher, you have to do certain things. So இந்த சீரியல் சீரியல் உலகத்தில் எனக்கு கிடைக்கிற கம்ஃபர்ட், எனக்கு கிடைக்கிற அன்பு எல்லாத்தையும் நான் நான் விட்டுட்டு தான் அடுத்த படிக்க நான் போகணும். இல்லைன்னா I feel that it's going to I am not going to be true to myself அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். Because நான் எதனால நான் சென்னைக்கு வந்தேனோ இன்னுமே அந்த லட்சியத்தை நான் நான் இன்னும் அடையணும், இன்னும் நிறைய நான் வளரணும் as an actor, as a creator, as a director, as a screen writer, as everything, as a all in all entertainer. I have a lot to do, I have a lot to achieve. அது அச்சீவ் பண்ணணும்னா இந்த சீரியலை நான் விட்டுட்டு தான் I have to I have to leave அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான ஒரு நம்பிக்கை. I am very sorry for a lot of uh, that all of you feel very upset that I am leaving. I நான் அதனால I kept extending my my stay in Nenjam Marappathillai. The the group has been amazing. First of all, production குரூப்லேருந்து கலா கம்யூனிகேஷன்ஸில் இருக்கிற எல்லாரும், Thiru sir, everyone has been, Thiru sir our producer, அவர் வந்து ரொம்ப பெரிய பக்கபலமாக இருக்கா இருந்தார், இரு இப்போவும் இருக்கார். And our my director Abdul Habees, he also is a very very, அவர் எனக்கு ஒரு மாதிரி இன்ஸ்பிரேஷன். அவர் வந்து ஒரு பெரிய சினிமா டைரக்டர் வருவாருன்னு என்னோட நம்பிக்கை, because he is a very very talented director. So இவங்க எல்லாரும் எனக்கு they've been extremely instrumental in my growth இது வரைக்கும். இன்னும் நெ- நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். I don't want to sit and talk about who all இந்த சீரியலில் யாரெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆம், அஹ், எனக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். Because there's so many people who I look up to, but these are the main people. இவங்க எல்லாருக்கும் நான் உம், ஒரு நான் நான் இவங்க எல்லார்கிட்ட இருந்து நான் விடை பெற்று நான் I'm going to the next step அப்படின்னு நான் எனக்கே கஷ்டமா இருக்கு. Because if I have to ஒரு ஒரு விஷயம், ஒரு அழகான விஷயம் வந்து முடிவு வரும்போது அது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். நீங்க எல்லாரும் அ- உங்க எல்லாரோட அன்பை நான் விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கும் போது கூட எனக்கு ஃபீலிங் வெரி பேட். Because ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோடுக்கும் ஏதோ ஒரு கருத்து சொல்வீங்க, ஒரு ஒரு ந- சந்தோ சந்தோஷத்தை தெரிவிச்சுப்பீங்க. You say that இந்த ப்ர- இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த ஆக்ட், இந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ சொல்வீங்க. ஆனால் இப்போ அது கொஞ்ச நாளைக்கு at least I I will not be having that அப்படின்னு நினைக்கும் போது I feel very bad. But this is a very this is a decision that I have to take. This is a A course of action that I have to follow அப்படின்னு தான் நான் நம்புறேன். அது தோல்வியில் அடையுமோ இல்லை வெற்றியில் அடையுமோங்கிறது வந்து செகண்டரி. பட் இந்த ரிஸ்க் நான் எடுக்கலைன்னா அப்போ நான் எனக்கு உண்மையா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. So I hope all of you, I feel I feel sorry that நீங்கள் எல்லாரும் அப்படி சில பேர் என்னை திட்டிருக்கீங்க, ஏன் இப்படி விட்டுட்டு போறீங்க அப்படின்னு. கொஞ்சம் சில பேர் கொஞ்சம் ஒரு அது அன்பில் வர ஒரு கோவம், அன்பால வர ஒரு கோவம் அது. அண்ட் அதை நான் ஏற்றுக்கிறேன். நீ உங்களோட திட்டு நான் ஏற்றுக்கிறேன், உங்களோட விமர்சனங்களும் நான் ஏற்றுக்கிறேன், மனசார ஏற்றுக்கிறேன். Because you mean a lot to me, all of you. அதனால நான் யார் இந்த மெசேஜ் பண்ணாலும் இல்லை முடிஞ்ச அளவுக்கு யார் மெசேஜ் இல்லை கமெண்ட் பண்ணாலும் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன், இல்லை நான் இது பண்ணுவேன். I at least take it into my heart that இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. So that is what I wanted to I wanted to start this year with this resolution. இந்த மாதிரி தட் இனிமே நான் யாரையும் காக்க வைக்க மாட்டேன். இதுதான், this is the final decision. Jan sixth என்னோட கடைசி நாளாக இருக்கும் ஷூட்டிங்கில் படை. So after that I will be getting into other aspects of my life. நான் நான் டப்பிங் பண்ணுவேன், இல்லை என்னோட என்னோட இது வெப் சீரிஸ், அடுத்த வெப் சீரிஸ் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இன்னொரு சில படம் ஆஃபர்ஸ் எல்லாம் வருது. So I will be looking into all of that and taking the next step after leaving the serial for good on Jan sixth two thousand nineteen. So that is it. I will any questions ஏதாவது? Is there anything that has come, Sri?
Um, yeah, everyone's wishing you good luck, congratulations. Good, you're taking a calculated risk and all that. Um, Dollhouse season two இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
Dollhouse season two, Dollhouse season one வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அது சீசன் டூ இருக்குமாங்கிற ஒரு ஒரு கிளிஃப் ஹேங்கர்ல தான் நான் முடிச்சிருப்பேன். So hopefully there's a Dollhouse season two. இது வரைக்கும் அதை அதை பற்றியான ஒரு பேச்சு வரல, because the app has not been launched yet. M X Player launch app வந்து லான்ச் ஆகணும். அது லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாகவே இது news paper articles and hoardings எல்லாம் வந்து டாலோஸ் டைரிஸ் இன்னும் நிறைய நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அது பார்த்ததுக்கு அப்புறம் we can take a decision as to whether Dollhouse two season two is will come or not. But ஆனால் if that comes, I will definitely get into it and I will create a even better story for all of you and me and my wife, of course, because wife வந்து இந்த சீரீஸோட dialogue writer and executive producer. So ரெண்டு பேரும் வந்து will will bring something else, some a better product to all of you in two thousand nineteen or twenty maybe.
So that is the plan.
Vijayalakshmi Loganathan வந்துட்டு serials can't last forever. Wish you the best in your next journey. Just keep in touch with us so we can follow your progress.
Thank you so much Vijayalakshmi. கண்டிப்பாக நான் என்ன என்னோட எல்லா moments, what whatever I will be doing in future, அடுத்த ப்ராஜெக்ட்ஸ், அடுத்த சின்ன சின்ன whatever information I will give you, I will be coming forward and I will be sharing it on my social media, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அண்ட் ஷேர் சாட் இப்போ. So I will be sharing all of my information with you. So I hope that you continue to give me the support.
Rakhi வந்துட்டு you are inspiring many to take risk in life அப்படி சொல்லியிருக்காங்க.
Thank you Rakhi. இந்த ரிஸ்க் வந்து உண்மையிலே ஒரு பெரிய ரிஸ்க். ஏன்னா என் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும், she's pregnant and I have a baby on the way. மேல குழந்தை பிறக்க போகுது. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருக்குது, ஒரு பயமும் இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறோம், ஒரு புது ஃபர்ஸ்ட் டைம் ஃபாதர் அப்படின்னு ஒரு.